இன்றைக்கி சுண்டல் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் வரக்கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், சோம்பு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது லைட்டாக வறு வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா மிளகா அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி வறுத்து அரைச்சி அந்த பேஸ்ட்டில் செஞ்சிங்க அப்படின்னா அந்த கிரேவி சூப்பராக இருக்கும். இது ரொம்ப வதங்கணும் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். இப்போது இதில் ஒரு துண்டளவு இஞ்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பூண்டு, ஒரு நாலு பூண்டு பொடியை நறுக்கி ஆட் பண்ணுறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலாலாம் நல்லா வறுத்துட்டு அரைச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போது ஒரு துண்டு அளவுக்கு தேங்காவை பொடியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு சின்ன பீஸ் தேங்காவை பொடியை கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி ஒரு தக்காளி பொடியை கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு இதை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா தக்காளி மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அவ்வளோதான், நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம வந்து ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு குக்கரில் ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்ச சுண்டலை சேர்த்துட்டு அஞ்சு விசில் விட்டு எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். அதே மாதிரி சுண்டல் வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வேக வைக்கிறதுக்கு நம்ம அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாவை ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்குவாங்க. நல்லா அந்த எண்ணெய் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சுண்டலை இதில் ஆட் பண்ணிக்கணும். அதனால் நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் சுண்டலை ஆட் பண்ணிக்கலாம். சுண்டலையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தேவையான அளவுக்கு இதில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சுண்டல் வேக வைக்கும்போது உப்பு ஆட் பண்ணிங்க அப்படின்னா இந்த கிரேவிக்கு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம அந்த சுண்டல் வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணி அந்த தண்ணியை வந்து இதில் கொஞ்சமாக முங்குற அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சுண்டல் கிரேவி ரெடி. இதை நல்லா மூடி வச்சுட்டு ஒரு fif ten to fifteen minutes நல்லா அப்பப்போ கிளறி விடுங்க. பாருங்கள், இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்மளோட கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, தோசை, அப்புறம் சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.